நம்மளில் பல பேர் கடவுள்கிட்ட இது வேணும் அது வேணும்னு எப்பயுமே பேரம் பேசுகிறோம். கடவுள்கிட்ட நீங்கள் இதை நிறைவேற்றி வச்சா நான் உனக்கு இதை காணிக்கையாக தருவேன் அப்படின்ட்டு சொல்கிறோம். ஏதாவது வேணுன்றம்போது கடவுள் அதை நம்மளுக்கு பண்ணலைன்னா கடவுளுக்கு நம்ம மேலே கருணையே இல்லைன்னு நம்ம கடவுள்கிட்டயே வருத்தப்படுறோம். முழு மனசோட எதையும் எதிர்பார்க்காம கடவுளை வேண்டுறது தான் உண்மையான பக்தி. இதை சுவாமி விவேகானந்தர் ஒரு கதை மூலமாக அழகாக உணர்த்துவார் மக்களுக்கு. ஒரு நாள் ஒரு மன்னன் ஒரு காட்டுக்கு வேட்டையாட போவான். அங்கே தவம் பண்ணிகிட்டு இருந்த ஒரு முனிவரை பார்ப்பார். அந்த மன்னன் அந்த முனிவர்கிட்ட பேச ஆரம்பிப்பார். பேச ஆரம்பித்ததில் அந்த மன்னருக்கு முனிவர் மேலே மிகுந்த அன்பும் மரியாதையும் வந்துடும். இதனால் முனிவரை பார்த்து மன்னர், நீங்கள் என்கிட்டருந்து ஏதாவது வாங்கிக்கணும் அப்படின்னு கேட்பார். அதுக்கு முனிவர், இல்லை வேண்டாம், என்கிட்ட எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். இங்கே இருக்க மரங்கள் எனக்கு சாப்பிட்றதுக்கு பழங்களை தருது, இந்த நீரோடை குடிக்க தண்ணி தருது, அதனால எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லுவார். முனிவர் திருப்தியாக தான் இருக்கேன்னு சொன்னாலும் மன்னர் இல்லை வாங்கன்னு ரொம்ப அன்போட ரொம்ப வற்புறுத்தி கூப்பிடுவார். இதனால முனிவரும் ஒத்துப்பார் மன்னரோட வற்புறுத்தலின்படி வர்றதுக்கு. உடனே மன்னர் தன் வீரர்களை சொல்லி நகரத்தில் நல்ல ஏற்பாடு பண்ண சொல்லுவார் முனிவர் வர்றதையொட்டி. ஏற்பாடு எல்லாம் நல்லா முடிஞ்சிடுச்சின்னு மன்னருக்கு செய்தி வந்ததும் முனிவரை கூப்பிட்டுட்டு நகரத்துக்கு கிளம்புவார் தன்னோட அரண்மனையை நோக்கி. முனிவர் அரண்மனையை அடைஞ்சதும் மக்கள் அங்கே இருந்த எல்லாரும் சேர்ந்து அவரை நல்லா வரவேற்பாங்க. அவருக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணிட்டு அவரை அரண்மனைக்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. உள்ளே நுழைஞ்சதும் நேராக முனிவரையும் கூட்டிகிட்டு மன்னர் வந்துட்டு தன்னோட சாமி அறைக்குள்ளே போவார். போயிட்டு கடவுள்கிட்ட, எனக்கு நல்லா வச்சுருக்கீங்க, ஆனால் இன்னும் பொண்ணும் பொருளும் இந்த மக்களை காக்க எல்லா வளமும் தாங்க அப்படின்ட்டு வேண்டிப்பார் கடவுள்கிட்ட. இதை பார்த்த முனிவர் நேராக கிளம்பி வெளியே போயிடுவார். இதை பார்த்த மன்னர் ரொம்ப அதிர்ச்சியாகி முனிவர்கிட்ட போய், ஏன் நீங்கள் எழும்பி போகிறீங்க அப்படின்னு கேட்பார். என்கிட்ட ஏதாவது வாங்கிட்டு போங்க முனிவரே அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு முனிவர் வந்துட்டு மன்னரை பார்த்து, இல்லை சக்கரவர்த்தி, ஒரு பிச்சைக்காரன்ட்ட வாங்குறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுவார். உங்ககிட்ட எல்லாமே இருந்தும் நீ கடவுள்கிட்ட இன்னும் திரும்ப திரும்ப பிச்சை தான் எடுத்துகிட்டு இருக்க. மனநிறைவோட கடவுளுக்கு பக்தியை மட்டும் செலுத்து, அவரே எல்லாத்தையும் உனக்கு திரும்ப தருவார். ஆனால் நீ திரும்ப திரும்ப எனக்கு அதை தாங்க இதை தாங்கன்னு கடவுள்கிட்ட கேட்டுக்கிட்டே தான் இருக்க அப்படின்னு சொல்லுவார். நீ எதையும் எதிர்பார்க்காம செலுத்துறது தான் சிறந்த பக்தி அப்படின்னு மன்னருக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்புவார். மன்னரும் புரிஞ்ச மாதிரி நிற்பார்.